தென்னிந்திய மாநிலங்களுக்கான இயற்கை வேளாண் மாநாட்டை இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்க இருக்கின்றார். இந்த மாநாட்டை பொறுத்தவரை இயற்கை வேளாண்மை சார்ந்த பல்வேறு புதிய அம்சங்கள் இடம்பெற இருக்கின்றன. இயற்கை வேளாண்மையில் ஈடுபடக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு உந்து சக்தியை தரக்கூடிய வகையிலாக இயற்கை வேளாண்மையினுடைய பல்வேறு நுட்பங்களை காட்சிப்படுத்தக்கூடிய விதமான கண்காட்சியும் இடம்பெற இருக்கின்றது. அந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி ஆந்திர மாநிலத்திலிருந்து விமானம் மூலமாக இன்னும் சற்று நேரத்தில் கோவை வந்தடைந்து கோவையிலே பாஜக சார்பில் வழங்கக்கூடிய வரவேற்பினை பெற்றுக்கொள்ள இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முக்கிய கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய GK Vasan உள்ளிட்டவர்கள் பிரதமரை வரவேற்பதற்காக அவர்களும் வருகை தர இருக்கின்றார்கள். ஆளுநர் RN Ravi தலைமையிலே இந்த 3 நாட்களுக்கான மாநாடு நடைபெற இருக்கின்றது. கோவை விமான நிலையத்தில் பிரதமர் மோடியை ஆளுநர் RN Ravi, AIADMK பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய பிரதமர் இன்னும் சற்று நேரத்தில் கோவை கொடிசியா மைதானத்தை சென்றடைய இருக்கின்றார். பாதுகாப்பு பணியிலே கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள். 5 அடுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது கோவை விமான நிலையத்திற்கு. பிரதமர் வருகை தருவதை முன்னிட்டு கோவை விமான நிலையத்திலிருந்து கொடிசியா மைதானம் வரை இருக்கக்கூடிய சாலைகள் முழுவதுமாக காவல்துறையினருடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. பொதுமக்கள் பிரதமரை வரவேற்பதற்காக காத்திருக்கின்றார்கள். அதாவது விமான நிலையத்திலிருந்து வெளியில் செல்லக்கூடிய அந்த நுழைவு வாயில் பகுதி உள்ளிட்டவற்றில் எல்லாம் ஏராளமானவர்கள் பிரதமரை வரவேற்பதற்காக காத்திருக்கின்றார்கள். வழக்கமான அந்த ரோட் ஷோ முறையிலான பயணமாக இல்லாமல் பிரதமர் அவர்கள் இந்த முறை பாதுகாப்பு படையினர் கொடுத்திருந்த அந்த அறிவுறுத்தல்கள் உள்ளிட்டவற்றை எல்லாம் ஏற்றுக்கொண்டு பெரிய அளவில் அந்த ரோட் ஷோ முறையில் இல்லாமல் அதே நேரம் பொதுமக்களையும் பார்க்கக்கூடிய விதமாக இந்த பயணத்தை திட்டமிட்டிருக்கின்றார் பிரதமர் அவர்கள். அதன்படி கோவை மாநகர மக்கள் பிரதமர் வரும்பொழுது வழக்கமாக அவர்கள் பிரதமருக்கு வழங்கக்கூடிய அந்த உற்சாக வரவேற்பினை இந்த முறையும் வழங்கியிருக்கின்றார்கள். மலர் தூவி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தங்களுடைய வரவேற்பினை வழங்கியிருக்கின்றார்கள் கோவை மக்கள். விமான நிலையத்தில் பிரதமரை ஆளுநர் RN Ravi உள்ளிட்டவர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அமைச்சர் சாமிநாதன் உள்ளிட்டவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பிலும் பங்கு பெற்று அந்த வரவேற்பினை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த இயற்கை வேளாண் மாநாட்டை பொறுத்தவரை பிரதமர் அவர்கள் பொறுப்பேற்றது முதலே கடந்த ஒரு 2014ஆம் ஆண்டு தொடங்கி 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து இயற்கை வேளாண்மையினுடைய முக்கியத்துவத்தை பேசி வருகின்றார். குறிப்பாக விவசாயிகள் சம்பந்தப்பட்ட கருத்தரங்குகளில் பிரதமர் அவர்கள் உரையாற்றும் பொழுது நாட்டினுடைய சுதந்திர தினம், குடியரசு தினம் உள்ளிட்டவற்றில் உரையாற்றும் பொழுதும் விவசாயிகள் தொடர்பான அந்த அறிவிப்புகளை வழங்கும் பொழுது இயற்கை வேளாண்மையினுடைய முக்கியத்துவத்தை பிரதமர் அவர்கள் கூறி வருகின்றார். இயற்கை வேளாண்மையில் ஈடுபடக்கூடிய விவசாயிகளுக்கும் ஏராளமான விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. பிரதமர் தன்னுடைய மன் கி பாத் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசும் பொழுது கூட பலமுறை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இயற்கை வேளாண்மையில் ஈடுபடக்கூடியவர்களை பற்றி அவர்களை பெருமிதப்படுத்தக்கூடிய பல்வேறு தகவல்களை சொல்லி இயற்கை வேளாண்மையினுடைய முக்கியத்துவத்தையும் பிரதமர் அவர்கள் எடுத்து கூறி வந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் தென்னிந்திய மாநிலங்களுக்கான இந்த இயற்கை வேளாண் தொடர்புடைய மாநாடானது நடைபெற இருக்கின்றது. ஆந்திர மாநிலத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் இன்று பிரதமர் பங்கேற்றிருந்தார். பிரதமருடைய பயண திட்டத்தை பொறுத்தவரை இன்று 2 தென்னிந்திய மாநிலங்களுக்கு பிரதமர் அவர்கள் பயணம் செய்திருக்கின்றார். ஆந்திர மாநிலத்திலே ஆன்மீக நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தார். புட்டபர்த்தி சாய்பாபா நூற்றாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று அவருடைய நினைவு தபாலை வெளியிட்டிருந்தார். நினைவு நாணயத்தை பிரதமர் வெளியிட்டிருந்தார். அவருடைய நினைவகத்தில் மரியாதை செலுத்தியிருந்தார். அது மட்டுமல்லாமல் ஆந்திர மாநிலத்தில் புட்டபர்த்தி சாய்பாபா அறக்கட்டளை சார்பில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்று ஏழை எளிய மக்களுக்கான உதவிகளை பிரதமர் அவர்களும் வழங்கியிருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் கோவை வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி பாஜகவினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, SP Velumani, Pollachi Jayaraman உள்ளிட்ட மூத்த அதிமுக நிர்வாகிகள் வழங்கியிருந்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டிருந்தார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாட்டுக்கான இந்த கூட்டணியை மேற்பார்வையிட்டு வரக்கூடிய GK Vasan உள்ளிட்டவர்களும் பிரதமரை சந்தித்து வரவேற்பு தெரிவித்திருந்தார்கள். தமிழ்நாடு அரசின் சார்பில் அமைச்சர் சாமிநாதன், மு.பெ. சாமிநாதன் வரவேற்பு வழங்கியிருந்தார். ஆளுநர் RN Ravi வரவேற்பு வழங்கியிருந்தார். இந்த 3 நாள் மாநாடு என்பதும் கூட ஆளுநர் RN Ravi அவர்கள் தலைமையில் தான் நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வினுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக 9 கோடி விவசாயிகளுக்கு 2000 ரூபாய் என்பது 3 மாதங்களுக்கு ஒரு முறை விடுவிக்கப்பட்டு வருகின்றது. விவசாயிகளுக்கான கௌரவ நிதி என்ற அடிப்படையில் அந்த கிசான் நிதி திட்டங்களை பிரதமர் அவர்கள் அறிவித்து இந்திய விவசாயிகளுக்கு வழங்கி வருகின்றார். அந்த அடிப்படையில் இன்று ஏறக்குறைய கணிசமானவர்களுக்கு வழக்கமாக வழங்கக்கூடிய அந்த நிதி இந்த முறை விடுவிக்கப்பட இருக்கின்றது. பிரதமர் இயற்கை வேளாண் சார்ந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய சூழ்நிலையில் தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டை பிரதமர் தொடங்கி வைத்த பிறகு அந்த கிசான் நிதியானது விடுவிக்கப்பட இருக்கின்றது. கோவையில் இருக்கக்கூடிய கொடிசிய மைதானத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. ஏறக்குறைய 9 கோடி விவசாயிகளுக்கு தலா 2000 ரூபாய் வழங்கக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அந்த நிதியை விடுவிக்க இருக்கின்றார். கோவை மாநகரத்தில் பிரதமர் செல்லக்கூடிய அந்த வழியில் கடும் பாதுகாப்புகளுக்கு நெறிமுறைகளை பின்பற்றி ஏராளமானவர்கள் அங்கே காத்திருந்து பிரதமருக்கும் வரவேற்பு வழங்கியிருக்கின்றார்கள். மலர் தூவி பிரதமருக்கான அந்த வரவேற்பு வழக்கம் போன்று இந்த முறையும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் கொடிசிய அரங்கை சென்றடைந்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து மாநாட்டிலே உரையாற்ற இருக்கின்றார். இயற்கை வேளாண்மையில் ஈடுபடக்கூடிய விவசாயிகளையும் பிரதமர் அந்த நிகழ்ச்சியில் கௌரவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இயற்கை வேளாண்மையை ஊக்குவிப்பதற்கான பல்வேறு நிகழ்ச்சிகளும் அதில் இடம்பெற இருக்கின்றன. ஏனென்றால் கொடிசிய அரங்கில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வில் பல்வேறு மாநிலங்களையும் சார்ந்தவர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். இயற்கை வேளாண்மையினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறக்கூடிய விதமாக இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறுகின்றன. இந்த மாநாட்டில் விவசாய சங்கங்களை சார்ந்தவர்களும் பங்கேற்றிருக்கின்றார்கள். பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வருகையை முன்னிட்டு கோவை கொடிசியா வளாகம் முழுவதுமாக காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து காவல்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மாநாட்டில் பங்கேற்கக்கூடியவர்களுக்கு ஏற்கனவே அனுமதி சீட்டு வழங்கப்பட்டிருந்தது. அவற்றையெல்லாம் சரிபார்த்த பிறகு காவல்துறையினர் அனுமதித்து வருகின்றார்கள். வழக்கமான முறைகளில் வழங்கக்கூடிய பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை காட்டிலும் இந்த முறை கூடுதலாக பிரதமருக்கு கோவை வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களை சார்ந்த இயற்கை வேளாண் விஞ்ஞானிகள், இயற்கை வேளாண் பொருள்களை விநியோகிப்பவர்கள், விற்பனையாளர்கள் இதில் பங்கேற்கின்றார்கள். இதன் மூலமாக பல்வேறு இயற்கை வேளாண் பொருள்களை பார்த்தறிவது மட்டுமல்லாமல் அவற்றினுடைய அந்த விநியோக சங்கிலியையும் வியாபாரிகள் உள்ளிட்டவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய விதமாக இந்த இயற்கை வேளாண் மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள்.
9 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையிலே பிரதமருடைய விவசாயிகள் கௌரவிப்பு என்று சொல்லப்படக்கூடிய அந்த PM Kisan நிதியானது 21வது தவணையாக இன்னும் சற்று நேரத்தில் விடுவிக்கப்பட இருக்கின்றது. நீடித்த ஒரு சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப ரசாயனம் இல்லாத நடைமுறைகளை பின்பற்றுவதை ஊக்கப்படுத்தக்கூடிய விதமாகவும் இந்தியாவினுடைய வேளாண் எதிர்காலத்துக்காக சாத்தியமிக்க மற்றும் பருவநிலைக்கு உகந்த பொருளாதார அளவிலே நீடித்த மாதிரியாக இயற்கை மற்றும் மீள் உருவாக்கம் செய்யப்படக்கூடிய வேளாண்மையை விரைவுபடுத்துவதையும் இந்த மாநாடு நோக்கமாக கொண்டிருக்கின்றது. ரசாயனங்களை கணிசமான அளவு குறைத்து மீண்டும் இயற்கை விவசாயத்திற்கு வேளாண் பெருமக்கள் திரும்ப வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. ஏற்கனவே விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய அந்த மின்சாரம் உள்ளிட்டவற்றுக்காக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்டவற்றையெல்லாம் மத்திய அரசு கையில் எடுத்திருக்கின்றது. கடந்த காலங்களில் இருந்ததை காட்டிலும் பல்வேறு வகைகளில் இந்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலமாகத்தான் மின்சாரம் தயாரிக்கப்படுகின்றது. அதே போன்று சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத வகையிலே இந்த கோவை கொடிசிய அரங்கில் நடைபெறக்கூடிய இயற்கை வேளாண் மாநாட்டின் மூலமாக புதிய முறையிலான அந்த விவசாய அறிவிப்புகளை எல்லாம் விவசாயிகளுக்கான மானியங்கள் உள்ளிட்டவை தொடர்பாக புதிய அறிவிப்புகள் இடம்பெறும் என்று பலரும் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் இந்த மாநாடானது நடைபெறுகின்றது. வேளாண் உற்பத்தியாளர் அமைப்புகளும் ஊரக தொழில் முனைவோர் இடையே ஒரு சந்தை இணைப்புகளை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த மாநாட்டின் மூலமாக ஏற்படுத்த இருக்கின்றார்கள். இயற்கை வேளாண் முறைகள், வேளாண் பதப்படுத்தல், சுற்றுச்சூழலுக்கு ஏற்பட்ட அந்த பேக்கேஜிங் முறைகள், உள்நாட்டு தொழில்நுட்பங்களிலே புதுமையான கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்துதல் உள்ளிட்டவற்றின் மீது இந்த மாநாட்டில் கவனம் செலுத்தப்படும் என்று ஏற்கனவே அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார்கள். ஏனென்றால் வேளாண் உற்பத்தியாளர்களுக்கும் ஊரக தொழில் முனைவோருக்கும் இடையே ஒரு சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கான நாம் பார்க்கின்றோம். பிரதமர் அவர்களுடைய அந்த வாகனம் வருகின்றது, பாதுகாப்பு வாகனங்கள் வருகின்றன. வழக்கம் போது இந்த முறையும் பிரதமர் அவர்களுக்கு ஒரு உற்சாகமான வரவேற்பினை கோவை மக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். தாரை தப்பட்டை முழங்க அந்த பறை இசையோடு நடன கலை நிபுணர்கள், நடனக்கலை மங்கையர்கள் உள்ளிட்டவர்கள் நடனமாடி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கான அந்த வரவேற்பினை வழங்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். கோவை மக்கள் மலர் தூவி பிரதமரை வரவேற்றிருக்கின்றார்கள். பிரதமருடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலமாக இருக்கின்றன. கடந்த சில நாட்களாக பிரதமருக்கு வழங்கக்கூடிய அந்த பாதுகாப்பு நடைமுறைகள் பலப்படுத்தப்பட்டிருந்தன செங்கோட்டை சம்பவத்திற்கு பிறகு. எனவே கோவைக்கு வரக்கூடிய பிரதமருக்கும் பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. வழக்கமான ரோட் ஷோ முறையிலே பிரதமர் அவர்கள் எளிதாக மிக மெதுவாக அந்த பகுதி வழியாக கடந்து செல்வார். இந்த முறையும் பொதுமக்களுடைய வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் பாஜக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினரும் தங்களுடைய கட்சி கொடியோடு பிரதமருக்கு வரவேற்பினை வழங்கி இருக்கின்றார்கள். ஏற்கனவே விமான நிலையத்திலே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகள் SP Velumani உள்ளிட்டவர்கள் சென்று பிரதமருக்கு மலர் கொத்து வழங்கி வரவேற்பு வழங்கியிருந்தார்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தமைக்காக. அது மட்டுமல்லாமல் GK Vasan உள்ளிட்ட கூட்டணி கட்சியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தலைவர்கள் AC Shanmugam உள்ளிட்டவர்களும் பிரதமரை சந்தித்து மலர் கொத்து வழங்கி தங்களுடைய வரவேற்பினை வழங்கியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இப்போது பிரதமர் நரேந்திர மோடி கோவை கொடிசியா மைதானத்தை நோக்கி பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். இந்த கொடிசிய சென்ற பிறகு இன்னும் சற்று நேரத்திலே மாநாட்டை தொடங்கி வைத்து இயற்கை வேளாண் மாநாட்டின் மூலமாக விவசாயிகளில் 9 கோடி பேருக்கும் மேலான விவசாயிகள் பலன் பெறக்கூடிய வகையிலே ஏற்கனவே நடைமுறையில் இருந்து வரக்கூடிய அந்த விவசாயிகளுக்கான கௌரவ நிதி திட்டத்தின் கீழ் PM Kisan நிதி 21வது தவணையாக 2000 ரூபாயை வங்கி கணக்குகளில் வரவு வைக்க இருக்கின்றார்கள். பல்வேறு விதமான நடனங்களோடு பிரதமருக்கு வரவேற்பு வழங்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். ஏராளமான பெண்கள் பரதம் உள்ளிட்ட நடனங்களின் மூலமாக பிரதமரை வரவேற்றிருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் பாரம்பரிய இசைக்கலைஞர்கள் தமிழ்நாட்டினுடைய அந்த பறை இசை உள்ளிட்டவற்றை இசைத்து பிரதமருக்கான வரவேற்பினை வழங்கியிருக்கின்றார்கள். பலமுறை பிரதமர் இதுபோன்று தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது தமிழக மக்கள் வழங்கக்கூடிய அந்த வரவேற்பை பார்த்து உற்சாகத்தோடு பிரதமர் தன்னுடைய வாகனத்தில் இருந்து இறங்கி நின்று பொதுமக்களை நெருங்கி சென்று சந்தித்த நிகழ்வுகள் எல்லாம் உண்டு. இந்த முறை பிரதமர் வருகை தரக்கூடிய சூழ்நிலையில் கோவை மாநகரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 3000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். பிரதமர் வரக்கூடிய வழியெங்கும் பிரதமருக்கான அந்த பிரத்யேக பாதுகாப்பு குழுவினரான SPG குழுவினர் மட்டுமல்லாமல் மாநில காவல்துறை, CPRF என்று சொல்லப்படக்கூடிய அந்த மத்திய தொழிலக பாதுகாப்பு படைக்குழுவினர் உள்ளிட்டவர்களும் பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கோவை கொடிசியா அரங்கை பொறுத்தவரை மாநில காவல்துறையினர் மட்டுமல்லாமல் அந்த CPRF வீரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மத்திய தொழிலக பாதுகாப்பு படை வீரர்கள், மத்திய பாதுகாப்பு குழுவினர் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கோவை கொடிசியா அரங்கை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அந்த நிகழ்ச்சி தொடங்கும் பொழுது அதில் ஏராளமான விஷயங்கள் பேசப்பட இருக்கின்றன. பிரதமரும் உரையாற்ற இருக்கின்றார். இயற்கை வேளாண்மையினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதையெல்லாம் பிரதமர் எடுத்துக் கூற இருக்கின்றார். ஏனென்றால் இயற்கை வேளாண்மைக்கு பெயர் போன ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கின்றது. நம்மாழ்வார் உள்ளிட்டவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் இயற்கை வேளாண்மைக்காக தங்களுடைய பணிகளை எல்லாம் செய்திருக்கின்றார்கள். பிரதமர் நரேந்திர மோடியும் அவற்றை எல்லாம் நினைவு கூர்ந்து கடந்த கால பயணங்களின் பொழுது தமிழகத்திற்கு வந்த பொழுதெல்லாம் விவசாயிகள் தொடர்பாக பேசும் பொழுது சுட்டிக்காட்டி பேசி இருக்கின்றார். இன்றைய இந்த மாநாடும் கூட ரசாயனங்களுக்கு மாற்றாக இயற்கை முறையிலே விவசாயத்தை எப்படி வளர்ப்பது, சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற விவசாய முறைகளை எல்லாம் எப்படி விவசாயிகள் கையாளுவது என்பது தொடர்பான ஒரு புரிந்துணர்வை விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய மாநாடாக இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.